புதுச்சேரி பூரணாங்குப்பம் இந்தியன் வங்கி கிளையை நாம் தமிழர் கட்சி முற்றுகை. புதுச்சேரி பூரணாங்குப்பம் இந்தியன் வங்கி கிளையில் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நகை மதிப்பீட்டாளராக பணிபுரிந்து வரும் தொழிலாளர்களை இந்தியன் வங்கி மேலாளர்கள் திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு பணியிட மாற்றம் மற்றும் பணி நீக்கம் செய்யும் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு மண்ணின் மைந்தர்கள் உரிமைகளை காலில் போட்டும் மிதிக்கும் இந்தியன் வங்கி நிர்வாகத்தினை கண்டித்து பூரணாங்குப்பம் இந்தியன் வங்கி கிளை அலுவலகத்தினை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறை வேண்டுகோளுக்கிணங்க பூரணாங்குப்பம் இந்தியன் வங்கி கிளை மேலாளர் சேஷராம் மீனா மற்றும் இந்தியன் வங்கி மண்டல துணை பொது மேலாளர் வெங்கட சுப்பிரமணியன் அவர்களை சந்தித்து நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தினார்கள். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளின் கோரிக்கைகளை கேட்டறிந்த இந்தியன் வங்கி துணை பொது மேலாளர் வெங்கட சுப்பிரமணியம் அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்ட நகை மதிப்பீட்டாளர் அவர்களுக்கு உடனே பணி வழங்கிடவும் உத்தரவிட்டார். பணியிட மாற்றம் தொடர்பான நடவடிக்கைகளில் மூன்று மாதங்களில் சரியான வழிகாட்டுதல் பின்பற்றவும் மண்ணின் மைந்தர்கள் உரிமைகளை பாதுகாக்கவும் நடவடிக்கை மேற்கொள்வதாக உறுதியளித்தார். இந்நிகழ்வில் நாம் தமிழர் கட்சியின் உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் லு கருணாநிதி ஒருங்கிணைத்தார். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மணிபாரதி, காமராஜ், த ரமேஷ், வினோத், பாலாஜி, வேலவன், முகுந்தன், வீராசாமி, பாலன், ரவிக்குமார், வீரப்பன், பாலன் மற்றும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் இருபதிற்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றனர்.
சேர்ந்த உருளைப்பட்டி தொகுதி சிவ சிவகுமார் இங்க ஒரு பன்னெண்டு வருஷமா நகை மதிப்பீட்டாளராக வேலை செஞ்சிருக்காரு. நிர்வாகம் வந்து அவருக்கு ஐடென்டி கார்டு எல்லாம் கொடுத்துருக்கு. வேலை செய்யறதுக்கான அவங்க இன்டர்வியூ வச்சு தான் எடுப்பாங்க. ஒரு நகை ஒரு பேங்க்குள்ள ஒரு நகையை வந்து மதிப்பீடு செய்யணும்னா சாதாரண யாரும் உள்ள போய் செய்ய முடியாது. ஒரு பன்னெண்டு வருஷமா இவர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட பன்னெண்டு வருஷம் வேலை செஞ்சவரை இங்க இங்க வந்தா வட இந்திய அதிகாரிங்க வட இந்திய அதிகாரிங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம நம்ம சொல்ற வேலை செய்யற தமிழ் ஆளுங்களாம் வேணுங்காக மொழி பிரச்சனையை கணக்கிட்டுக்கிட்டு எங்களை வந்து சிதைக்கணும்னு தமிழர்களெல்லாம் வெளியேற்றணுன்ற அடிப்படையில இந்த சிவகுமாரை வந்து இங்கிருந்து அவரை பணி நீக்கம் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு யாரெல்லாம் கையால் எடுபடி வேலை செய்யறாங்களோ அவங்களுக்கு கூட வந்து பக்கத்துல வச்சுருக்காங்க. அந்த நகை மதிப்பீடுகளை பார்த்தீங்கன்னா சில தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. அந்த மேனேஜர்கள் வந்து நகையை சரியா சொல்ல வைப்பாங்க, சரியான நகையா தவறான நகையா அதையும் செய்ய சொல்றாங்க. ஒரு தவறான ஒரு முன்னேற்றத்தை உருவாக்குறதுக்காக இங்க தொழிலாளர் கேள்வி கேட்கல அவரை பணி நீக்கம் பண்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது பிரான்ச் இருக்கு புதுச்சேரியில. ஆயிரத்தி இரநூறுக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் நகை மதிப்பீட்டாளர்கள் வேலை செய்யறாங்க. இவங்க வந்து ஆயிரத்தி இரநூறு பேர் வந்து ஒரு தொழிலாளர் கிடையாது, அந்த நகையை வந்து பொற்கொள்ளர்கள், அவங்க ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்க அந்த சமுதாயத்துக்காக இந்த பாத்தீங்கன்னா இப்ப ஜோயாலஸ்லாம் பார்த்தீங்கன்னா மூடி போச்சு. ஜோயாலஸ்லாம் போய் வேலை செய்யறாங்க நம்ம தொழிலாளி. நகை வச்சு அடகு கடை, சொந்தமா தாலி செஞ்சது எல்லாமே முடிஞ்சு போய் தொழிலாளிங்க வாழ வழி இல்லாம இன்னைக்கு இந்த மாதிரி பேங்க்லயும் ஜோயாலஸ் கேவிட்டு இந்த நகை கடை எல்லா நகையிலும் போய் கூலி வேலை செய்யறாங்க. அப்படிப்பட்ட சூழலுக்கு நம்ம தள்ளி இருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா இது தொழிலாளி பிரச்சனை மட்டும் நம்ம பார்க்க கூடாது, இது மண்ணின் மனித பிரச்சனை. எங்க புதுச்சேரியில மண்ணில வந்து பிறந்து வளர்ந்த எங்க த சிவகுமாருக்கு பன்னெண்டு வருஷமா இங்க வேலை செஞ்ச சிவகுமாரா நீ போய் விக்கிரவாண்டியில போய் வேலை செய்ய, அங்க போய் வேலை செய்ய, இவெல்லாம் யாரு? இவ்வளவு வட மாநிலத்துல வந்துட்டு எங்க தமிழர்களை வந்து நீங்க அடிமைப்படுத்த வச்சா நாங்க வேடிக்கை பார்க்க மாட்டோம். இன்னைக்கு நாம் தமிழ் சார்பா வந்து கேட்டிருக்கோம், இவருக்கு இன்னைக்கு வேலைக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். அப்படி வேலைக்கு உத்தரவாதம் கொடுக்கணும்னா நாளைக்கு புதுச்சேரியில இருக்கிற அனைத்து இந்தியனுடைய வேலை செய்யற நகை மதிப்பீடுகளை கூட்டுக்கிட்டு இந்தியன் பேங்குடைய பொது முதன்மை தலைவர் வந்து முற்றுகை போராட்டம் பண்ணி மிகப்பெரிய பிரச்சனையா இந்த மண்ணின் மீது பிரச்சனை நாங்க கொண்டு போவோம், எச்சரிக்கை செய்யறோம். இதோட இந்த சிவகுமார் பிரச்சனையை முடிக்கிறதுக்கான வேலையை வந்து இந்த அதிகாரி முன்னெடுக்கிறோம். இங்க இருக்கிற காவல்துறை, உளவுத்துறை இது இந்த விஷயத்தை வந்து சரியா போய் சேருங்க. இல்லை என்றால் இங்க மொழி பிரச்சனை மாரி இன பிரச்சனையை நாங்க கண்டிப்பாக மக்கள் சேர்த்துவோம். இது மிகப்பெரிய பிரச்சனை. இது சாதாரண.